Good morning students, welcome to all. Eleventh standard subject விலங்கியல், அதில் ரெண்டாவது லெசன் விலங்குலகம். இந்த விலங்குலகத்தில் கடைசி கிளாஸ் நம்ம பார்த்தது வால்நாணிகள், தலைநாணிகள், அதாவது தொகுதி. ஸோ இப்போ பார்க்க போகிறது துணை தொகுதி, அதாவது முதுகெலும்பு உடையவை. முன்னாடி பார்த்தது முதுகு நான் உடையவை பார்த்தோம், இப்போ முதுகெலும்பு உடையவை, அதாவது வெட்டபிரேட்டம் அப்படின்னு சொல்லுவோம், முதுகெலும்பு உடையவை. இப்போ முதுகெலும்பு உடையவைகளில் அதான் வெர்டிபிரஸ் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவோம். என்பது உயர் முதுகு நாணிகள் என்று அழைக்கப்படும். முதுகெலும்புகள் என்பது உயர் முதுகு நாணிகள் என்று அழைக்கப்படும். அப்போ இவை கருவளர்ச்சி நிலையில் மட்டும் முதுகு நாணை பெற்றுள்ளது. கரு வளர்ச்சி நிலையில மட்டும்தான் முதுகு நாணை பெற்றுள்ளது. அதுக்கப்புறம் அது முதுகெலும்பா மாற்றம் அடைஞ்சிரும். ஸோ முதிர் விலங்குகளில் இது குருத்தெலும்பு அல்லது எலும்பிலான முதுகெலும்பு தொடரால் மாற்றீடு செய்யப்படுகிறது. முதிர் அதாவது மெச்சூர்டு ஒன், அதில் வந்து முது குருத்தெலும்பு இல்லைன்னா எலும்பிலான முதுகெலும்பு தொடரால் மாற்றீடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம். குருத்தெலும்பு அதாவது சாஃப்ட் போன், நம்மளோட காது பகுதியெல்லாம் குருத்தெலும்பு, டிப் ஆஃப் the nose, நோஸோட இந்த டிப் பகுதி, இது எல்லாமே குருத்தெலும்பு அப்படின்னு சொல்லுவோம். அதான் குருத்தெலும்பு அல்லது எலும்பிலான முதுகெலும்பு தொடரால் மாற்றீடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதனால் அதனால அனைத்து முதுகெலும்பிகளும் முதுகு நாணுடையவை. அனைத்து முதுகெலும்பிகளும் முதுகு நான் முதுகு நான் உடையவை அப்படின்னு சொல்லுவோம். அதான் கருவளர்ச்சி நிலையில் முதுகு நாணை பெற்றுள்ளது. அதாவது முதுகெலும்பிகள் என்பது உயர் முதுகு நாணிகள் என்று அழைக்கிறோம். அப்போ அந்த கருவளர்ச்சி நிலையில் அந்த முதுகு நாணை பெற்றுள்ளது. ஸோ அதனால் இது அனைத்து முதுகெலும்பிகளும் முதுகு நாணை பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லுவோம். அதான் வெர்டபிரேட்டா, முதுகெலும்பு உடையவை. ஆனால் இவை அனைத்தும் முதுகு நாணுடையவைகளும் முதுகெலும்பிகள் அல்ல. ஆனால் இதில் அனைத்து முதுகெலும்பிகளும் முதுகு நான் உடையவை அல்ல. அதுதான் அதில் கொடுத்துருக்காங்க, முதுகு நாணுடையவை முதுகெலும்பிகள் அல்ல. முதுகெலும்பிகள் துடுப்புகள் அல்லது கால்கள் போன்ற இணையுறுப்பை பெற்றிருக்கின்றன. ஆ இதில் கொடுத்துருக்கிறது அனைத்து முதுகெலும்பிகளும் முதுகு நாணுடையவை. ஆனால் அனைத்து முதுகு நாணுடையவும் முதுகெலும்பிகள் அல்ல. அனைத்து முதுகு நாணுடையவும் முதுகெலும்பிகள் அல்ல. இதுதான் இதில் உள்ள வித்தியாசம். அதாவது முதுகெலும்பிகள் துடுப்புகள் அல்லது கால்கள் போன்ற இணையுறுப்புகளை பெற்று பெற்றிருக்கின்றன. இந்த முதுகெலும்பிகள் துடுப்புகள் அல்லது கால்கள் போன்ற இணையுறுப்பை பெற்றிருக்கின்றன. இதில் வந்து செதில்கள், இறகுகள், உரோமம், கூர் நகங்கள், நகங்கள் போன்ற பாதுகாப்பு புறச்சட்டங்களால் தோல் மூடப்பட்டுள்ளது. முதுகெலும்பிகளில் காணப்படக்கூடியது என்ன அப்படின்னா செதில்கள், இறகுகள், உரோமம், கூர் நகங்கள், அதான் நகங்கள் போன்ற பாதுகாப்பு சட்டகங்களால் தோல் பகுதியானது மூடப்பட்டிருக்கும். இதுவே நுரையீரல்கள் வாய், தொண்டைக்குழி, தோல் மற்றும் செவுள் மூலம் சுவாசிக்கிறது. அப்போ இது இதில் சுவாசம் எப்படி நடைபெறுதுன்னா நுரையீரல் சுவாசம் நடைபெறும்.
வாய், தொண்டைக்குழி, ஸ்கின் அந்த தோல் மூலமாகவும், அடுத்து வந்து செவுள்கள் கில்ஸ் மூலமாக சுவாசிக்கிறது இந்த முதுகெலும்பு உடையவை. ஸோ அதுக்கு அடுத்து இரண்டு, மூன்று மற்றும் நான்கு அறைகளுடன் கூடிய தசையாலான வயிற்றுப்புற இதயம் காணப்படுது. அப்போ இதில் ரெண்டு, மூன்று, நான்கு அறைகள். இப்போ நம்ம முதுகெலும்பு உடையவை. இப்போ நம்மளுக்கு அறைகள் நான்கு காணப்படுது இதயம். ஸோ அதான் இரண்டு, மூன்று மற்றும் நான்கு அறைகளுடன் கூடிய தசையாலான வயிற்றுப்புற இதயம் காணப்படுகிறது. இப்போ கழிவு நீக்கமும் ஊடுகலப்பு ஒழுங்குபாடு சிறுநீரகம் மூலம் நடைபெறுது. உடல் சமநிலைன்னு சொல்லுவோம். ஊடுகலப்பு ஒழுங்குபாடு, உடல் சமநிலை, அந்த எக்ஸ்கிரீஷன் கழிவு நீக்கம், இது எல்லாம் வந்து சிறுநீரகங்கள் மூலம் நடைபெறுது. அதான் இப்போ சுவாசம் அப்படிங்கிறது இதில் எவ்வாறு நடைபெறுதுன்னா நுரையீரல், வாய், தொண்டைக்குழி, தோல், செவுள் மூலம் சுவாசிக்கிறது. அப்போ கழிவு நீக்கம் எக்ஸ்கிரீஷன் எப்படி நடைபெறுது அப்படின்னா கழிவு நீக்கமும் அந்த உடல் சமநிலை ஊடுகலப்பு ஒழுங்குபாடுன்னு சொல்லுவோம். இவை சிறுநீரகம் மூலம் ரெண்டு நடைபெறுது. இதில் துணை தொகுதியான முதுகெலும்புடையவை ரெண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று வந்து தாடை உடையவை, இன்னொன்று வந்து தாடை அற்றவை. இதை ரெண்டு பிரிவாக பிரிப்போம். இப்போ தாடை அற்றவை பிரிவின் கீழ் உள்ள விலங்குகள் மீன்களை போன்று நீரில் நீந்து வாழும் தன்மை உடையது. அப்போ நீரில் வாழக்கூடியது தாடை அற்றவை. ஸோ இணை உறுப்புகள் அற்றவை. இதில் வந்து என்னன்னா இணை உறுப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. முதிர் நிலையில் முதுகுநான் காணப்படுகிறது. அதான் இந்த தாடை அற்றவைகளில் உள்ள விலங்குகள் மீன்களை போன்று நீரில் நீந்தி வாழக்கூடியது, நீரில் வாழக்கூடியது. அதே மாதிரி இணை உறுப்புகள் அற்றவை. இதில் எந்த பக்க, அதாவது பக்க உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம், இணை உறுப்புகளும் கிடையாது. முதிர் நிலையில் இதில் முதுகு நாண் அப்படிங்கிறது காணப்படுது. அதான் தாடை அற்றவையில் முதுகு நாண் அப்படிங்கிறது மெச்சூர்டு ஒன், முதிர்ந்த நிலையில் உள்ள அந்த விலங்குகளுக்கு காணப்படுது. தாடை உடைய பிரிவை சேர்ந்த உயிரிகள் தாடைகள் இணையான இணை உறுப்புகள் ஆகியவற்றை பெற்றுள்ளன. அப்போ தாடை உடையவைகளில் தாடை இருக்குது, இணை உறுப்புகள் இருக்குது. தாடை அற்றவைகளில் இணை உறுப்புகள்ங்கிறது காணப்படலை. இதான் அந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம். தாடை உடையவை, தாடை அற்றவை. தாடை அற்றவை அப்படின்னா இணை உறுப்புகள் இல்லை, காணப்படாது. தாடை உடையவை இல்லை, தாடைகள் இணை உறுப்புகள் ஆகியவை பெற்றுள்ளது. இதில் முதுகு நாண் முழுமையாக அல்லது பகுதியாக முதுகெலும்பு தொடராக மாற்றீடு செய்யப்பட்டுள்ளது. அப்போ இதில் வந்து முதுகு நாண் அப்படிங்கிறது முழுமையாகவோ இல்லைன்னா பாதியாகவோ அதில் காணப்படுது. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா முதுகு நாண் முதிர் நிலையில் காணப்படுது. இது முழுமையாகவோ இல்லைன்னா பாதியாகவும் இருக்குது இந்த தாடை உடையவைகளில். ஸோ தாடையற்றவையின் கீழ் வட்டவாயினை, அதை சைக்ளோஸ்டோமேட்டா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரே வகுப்பு தாடை உடையவைகளில் மீன்கள் மற்றும் நான்கு காலிகள் என இரு மேல் வகுப்புகளும் அடங்கியுள்ளன. இதில் தாடை அற்றவையின் கீழ் வட்டவாயினை உடையவை அப்படின்னு சொல்லுவோம், சைக்ளோஸ்டோமேட்டா. ஏன்னா ஒரே ஒரு வகுப்பு தாடை அற்றவைகளில், அதுதான் மீன்கள், நான்கு காலிகள் என ரெண்டு வகுப்பு அதில் காணப்படுது. அப்போ நான்கு காலிகளில் நீர்நில வாழ்வன.
ஊர்வன, பரப்பன மற்றும் பாலூட்டிகள் என்னும் நான்கு வகுப்புகளை கொண்டுள்ளது. நான்கு காலிகள் அப்படிங்கிறது நீர்நிலையில் வாழக்கூடியது. அதாவது நீர்நில வாழ்வன, ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகள், நீர்லேயும் நிலத்துல. அதனால தான் இங்கே வந்து இந்த சுவாசம் அப்படிங்கிறது எவ்வாறு நடைபெறுதுன்னா நுரையீரல் மூலமாக, செவுள்கள் மூலமாக, தோல் ஸ்கின் மூலமாக, வாய் தொண்டை பகுதி மூலமாக சுவாசம் நடைபெறுது இதில் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதுதான் இது. இப்போ இது நீர்நிலை ரெண்டுலேயுமே வாழக்கூடியது. அதான் பர பாலூட்டிகள் இன்னும் நான்கு வகுப்பே கொண்டுள்ளன. இது வந்து சுவாசித்தல் அப்படிங்கிறது நீரில் செவுள்கள் மூலம் சுவாசிக்கக்கூடிய நீந்துவதற்கு இணை துடுப்புகளை கொண்ட நீர்வாழ் மீன்களின் வகைகள் அனைத்தும் மீன்கள் என்னும் மேல் வகுப்பில் அடங்கும். அப்போ இதில் என்ன நீர் வாழ் மீன்களின் வகைகள் அனைத்தும் மீன்கள் என்னும் மேல் வகுப்பில் அடங்கும். இம்மேல் வகுப்பில் குருத்தெலும்பு மீன்கள் மற்றும் எலும்பு மீன்கள் என்னும் இரு வகுப்புகள் உள்ளன. அப்போ இந்த வட் அதாவது சைக்ளோஸ்டைமாட்டா வட்ட வாயினை உடையவைன்னு சொல்லுவோம். இதில் ரெண்டு வகுப்பு காணப்படுது, குருத்தெலும்பு மீன்கள், எலும்பு மீன்கள். இப்போ இதில் தாடை அற்றவைகளில் என்ன இது காணப்படுது அப்படின்னா வட்ட வாயினை உடையவை. தாடை அற்றவைகளில் வட்ட வாயினை உடையவையாகவும் தாடை உடையவைகளில் மீன்கள் போன்ற அமைப்புடன் காணப்படுது. அதில் தான் இப்போ குருத்தெலும்பு மீன்கள், எலும்பு மீன்கள்னு ரெண்டு வகுப்பு அதில் காணப்படுது. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வகுப்பு வட்ட வாயினை உடையவை, வகுப்பு வட்ட வாயினை உடையவை, அதாவது சைக்ளோஸ் வட்டம், ஸ்மேட்டா அதான் சைக்ளோஸ்டேமேட்டா அப்படின்னு சொல்லுவோம். வாய் வட்ட வாய் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வகுப்பை சார்ந்த அனைத்து விலங்குகளும் தொன்மையானவை, ரொம்ப தொன் பழமையானவை. தாடைகள் அற்ற வெப்பம் மாறும் விலங்குகள் ஆகும். இது தாடைகள் அற்ற, தாடைகள்ங்கிறது இருக்காது. அதில் தான் நம்ம பார்த்தோம். தாடைகள் அற்றவைகள்னா வட்டவாய் உடையவனே. தாடைகள் உடையவைகளில் வந்து ரெண்டு வகை, குருத்தெலும்பு மீன்கள், எலும்பு மீன்கள்னு அது ரெண்டு வகுப்பு காணப்படும். இப்போ தாடை அற்ற வகைகள் தான் இது. இதில் வெப்பம் மாறக்கூடியது, வெப்ப நிலையாக இருக்காது. பொய்க்ளோதெர்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், வெப்பம் மாறும் தன்மை. கான்ஸ்டன்ட் பாடி டெம்பரேச்சருங்கிறது இதில் இருக்காது. ஸோ இந்த வட்டவாயினை உடையவைகளில் அதுக்கு எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது பெட்ரோமேசான், லேம்ப்ரோ, அப்புறம் மிக்சின் ஹாக் மீன்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் பிக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இவற்றில் சில உயிரிகள் மீன்களின் மேல் புறத்தில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியவை. அப்போ இந்த பெட்ரோமைசான் இது வந்து மீன்களோட மேல் பகுதியில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியது. சில உயிரிகள் மீன்களோட மேல்புறத்தில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியது. இதோட உடல் பகுதி உடல் நீண்டு ஒல்லியாகவும் விலாங்கு போன்றும் காணப்படும். இதோட உடல் பகுதி நீண்டு ஒல்லியாக விலாங்கு போன்று காணப்படும். இதுதான் அதோட பிக்சர், லேம்ப்ரோ அண்ட் ஹாக் மீன். இப்போ இதோட உடல் பகுதி ரொம்ப நீளமாக காணப்படுது, அதாவது விலாங்கு போன்று காணப்படுகிறது. இதில் சுவாசத்திற்கான ஆறு முதல் பதினஞ்சு இணை செவுள் பிரிவுகள் காணப்படுகிறது. சுவாசத்திற்கு என ஆறு முதல் பதினஞ்சு இணை செவுள் பிளவுகள் காணப்படுகின்றன. அதான் வாய்ப்பகுதி வட்டமாகவும், அதோட பிக்சரில் பார்த்தோம்னா தெரியும், அதோட வாய்ப்பகுதி வட்டமாகவும் தாடைகள் அற்றும் உறிஞ்சும் தன்மையுடன் காணப்படுகிறது.
தாடைகளும் இருக்காது, அதில் உறிஞ்சும் தன்மையோட அமைப்பில் காணப்படும். இதோட வாய்ப்பகுதி வட்ட வடிவத்தில் காணப்படும். இது ரெண்டில் லேம்ப்ரோண்டு ஹாக்மீன், அதான் சில வட்ட வாயினை விலங்குகள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஹார்ட் அப்படின்னா ஈரறை இதயத்துடன் கூடிய மூடிய இரத்த ஓட்ட மண்டலம் காணப்படுகிறது. ரெண்டு ஈரறை, சரி, அதாவது ஒரு இரண்டு அறைகளை உடைய இரத்த நாளங்களில் அந்த இரத்த ஓட்டம் அப்படிங்கிறது நடைபெறுது. அதான் ஈரறை இதயத்துடன் கூடிய மூடிய வகை இரத்த ஓட்ட மண்டலம். மூடிய வகை இரத்த ஓட்ட மண்டலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், பிளட் வெசல்ஸில் நடக்கக்கூடியது. திறந்த வகை அப்படின்னா இந்த திசுக்களில் டைரெக்டாக பாயக்கூடியது. இதில் வந்து இணை உறுப்புகள் கிடையாது. நம்ம அங்கேயே பார்த்தது தான். அதாவது தாடைகள் அற்றவைகளில் இணை உறுப்புகள்ங்கிறது கிடையாது. ஸோ இவ்வகை விலங்குகளில் குருத்தெலும்பிலான மண்டை ஓடும் முதுகெலும்பு தொடரும் உள்ளன. அப்போ இதில் வந்து குருத்தெலும்பினால், அதாவது சாப்பிட்டு போகணும், அதான் குருத்தெலும்புன்னு சொல்லுவோம். ரொம்ப மென்மையாக இருக்கக்கூடியது நம்மளோட அந்த காது பகுதி மாதிரி. இந்த குருத்தெலும்பிலான விலங்குகளில் அந்த மண்டை ஓடு முதுகெலும்பு தொடரும் உள்ளன. அப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய போன் நம்ம பார்த்துருப்போம் மீன்களில், அது ரொம்ப அந்த சாஃப்டாக இருக்கக்கூடிய போன் அதோட மண்டை பகுதியில் காணப்படுது. இப்போ இந்த லேம்ப்ரோவோட இந்த மண்டை பகுதியில் இங்கே காணப்படக்கூடியது அந்த குருத்தெலும்பு, ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய அந்த எலும்பு. ஸோ நெக்ஸ்ட்டு, கடலில் மட்டுமே வாழக்கூடியதாக இருப்பினும் இனப்பெருக்கத்திற்காக நன்னீர் நோக்கி வலசை போகும் தன்மை கொண்டவை. ஆனால் அனாட்ரோமஸ் மைக்ரோஸ்ன்னு சொல்லுவேன், வலசை போகுது. அதாவது இனப்பெருக்கத்திற்காக அது நன்னீரை நோக்கி கடலில் வாழக்கூடியது இனப்பெருக்கத்திற்காக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு, அதான் வலசை போதல்னு சொல்லுவோம். அங்கே போயிட்டு அதை இனப்பெருக்கம் செஞ்சு அதோட இனத்தை பெருக்கிக்கிட்டு அதுக்கு நல்லா ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் திருப்பி மறு மறுபடியும் கடலுக்கே வரும். ஸோ இதுதான் வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம், நன்னீர் நோக்கி வலசை போகிறது. ஸோ இனப்பெருக்கத்துக்கு பின் சில நாட்களிலே இறந்துவிடும். அப்போ இந்த ஹாக்மீன், அதாவது பெட்ரோமைசன் லேம்ப்ரோன்னு சொல்லுவோம்ல, இது இனப்பெருக்கத்திற்கு பின் சில நாட்களில் இறந்துவிடும். ஸோ அவற்றின் முட்டைகளிலிருந்து வெளிவரும் அம்மோசிட்டு லார்வா வளர் உருமாற்றத்துக்கு பின் மீண்டும் கடலுக்கு திரும்பும். அப்போ அதை தான் அது வந்து இனப்பெருக்கம் நடைபெற்றுச்சுனாவே அது இறந்துரும். அப்போ அதுலேருந்து வந்த அந்த எக்லேருந்து வரக்கூடிய அந்த லார்வா அப்படிங்கிறது வளர் உருமாற்றத்துக்கு பின் மீண்டும் கடலுக்கு திரும்பும். அது வளர்ச்சி அடைந்து மறுபடியும் அந்த நன்னீர்லேருந்து கடல் நீருக்கு போயிடும். இதுதான் அந்த வட்டவாயினை உடையவை, தாடைகள் அற்றவை. இப்போ இது எவ்வாறு காணப்படும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த வகுப்பில் உள்ள அனைத்து விலங்குகளும் தொன்மையானவை, தாடைகள் அற்றவை. அதான் வட்டவாயினை உடையவைங்கிறது அந்த தாடைகள் அற்றவை தான். வெப்பம் வந்து மாறக்கூடிய விலங்குகள். இவற்றில் சில உயிர்கள் மீன்களின் மேல்புறத்தில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியது. உடல் நீண்டு ஒல்லியாக தான் அந்த பிக்சர் பார்த்தேன். லேம்ப்ரோ ஹாக் மீன் அப்படிங்கிறது விலாங்கு மீன் போன்று காணப்படும். இதில் சுவாசத்திற்கு என ஆறுலேருந்து பதினஞ்சு இணை செவுள்கள் காணப்படுது. இதோட பிக்சரில் சுவாசத்திற்கென ஆறுலேருந்து இந்த இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க செவுள்கள்.
ஆறுலேருந்து பதினஞ்சு இணை அந்த செவுள்கள் காணப்படுகிறது. இணை செவுள் பிளவுகள் காணப்படுகிறது. வாய்ப்பகுதி வட்டை வட்ட வடிவமாக காணப்படும். அதனால தான் அதை வட்ட வாயினை உடையவைன்னு சொல்லுவோம். தாடைகள் அற்றும் காணப்படும். உறிஞ்சும் தன்மையுடன் காணப்படக்கூடியது. இது வந்து உறிஞ்சும் தன்மையுடன் காணப்படுகிறது. ஸோ இதில் ஈரறை இதயம், இதயம் ரெண்டு அறை, மூடிய வகை ரத்த ஓட்ட மண்டலங்கிறது இந்த வட்டவாயினை உடையவத்தில் காணப்படும் காணப்படுகிறது. ஏன்னா அது கேட்பாங்க, அதாவது வகுப்பு வட்டவாயினை பற்றி எழுதுக அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இவை விலங்குகளின் முதுகெலும்பிலான மண்டை ஓடு முதுகெலும்பு தொடரும் உள்ளன. அப்போ அதோட அதாவது குருத்தெலும்பிலான மண்டை ஓடும் முதுகெலும்பு தொடரும் இதில் காணப்படுது. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்லேயே பார்த்தோம், எல்லாத்துலேயுமே அந்த முதுகெலும்புங்கிறது இருக்கும். அதான் முதுகெலும்பு தொடரும் உள்ளன. கடலில் மட்டுமே வாழக்கூடியதாக இருப்பினும் இனப்பெருக்கத்திற்காக நன்னீர் நோக்கி செல்ல வலசை போகக்கூடியது. அதனால் அனாட்ராமஸ் மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இனப்பெருக்கத்திற்காக நன்னீர் நோக்கி வலசை போகும். இனப்பெருக்கத்திற்கு பின் சில நாட்களில் இறந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த முட்டையிலிருந்து வெளிவரும் அம்மோசிட் லார்வா, அது வளர் உருமாற்றத்திற்கு பிறகு மீண்டும் கடலுக்கு திரும்பும். ஸோ இதான் அதோட இப்போ இந்த வட்டவாயினை உடையவையோட இந்த லார்வல் ஸ்டேஜ் அப்படின்னா அம்மோசிட் லார்வா ஒன் மார்க்கில் கேட்பாங்க. இந்த எல்லாத்துலேயுமே அந்த லார்வல் ஸ்டேஜுங்கிறது நம்ம செப்பரேட்டாக எழுதி வச்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அம்மோசிட் லார்வா இது அதை தான் அதோட லார்வல் ஸ்டேஜ், வட்டவாயினை உடையவையோட லார்வல் ஸ்டேஜ். அதான் இதில் வந்து ஃபஸ்ட் அதான் முதுகெலும்பு உடையவைகளில் வந்து குருத்தெலும்பு அல்லது முதுகெலும்பு தொடர் ரெண்டுமே காணப்படும். இப்போ அதான் நம்ம அந்த வட்டவாயின உடையலில் பார்த்தோம். குருத்து மண்டை பகுதி குருத்தெலும்பும் அதோட முதுகெலும்பு தொடரும் அதில் காணப்பட்டது. அதான் முதுகெலும்பு அது எலும்பிலான தொடர் மாற்றீடு செய்யப்பட்டிருக்கு இருக்கிறது அப்படின்னு அதில் பார்த்தோம். அதான் இதில் முதுகெலும்பிகள் முதுகு நான் அனைத்து முதுகெலும்பிகளும் முதுகு நாணுடையவை. முதுகெலும்பு உடையவை எல்லாமே முதுகு நான் இருக்கும். ஆனால் அனைத்து முதுகு நான் உடையவும் முதுகெலும்பிகள் அல்ல. அனைத்து முதுகு நாணிகளும் முதுகெலும்பிகள் அல்ல. சிலது குருத்தெலும்புகளாக காணப்படும்ல, அதனால அது முதுகெலும்பிகளாக அல்ல, அது சாப்பிட்டு போகும். அப்போ முதுகெலும்பிகள் துடுப்புகள் அல்லது கால்கள் போன்ற இணையுறுப்புகளே அது பெற்றிருக்கிறது. இதில் செதில்கள், இறகுகள், உரோமம், கூர் நகங்கள், நகங்கள் நகங்கள் போன்ற பாதுகாப்பு புறச்சட்டங்களால் தோல் பகுதியானது மூடப்பட்டுள்ளது. அதோட ஸ்கின் இதெல்லாம் மூடப்பட்டிருக்கும். கொஞ்சம் பாதுகாப்பு கூர் நகங்கள், நகங்கள் போன்ற அமைப்புடன் மூடப்பட்டிருக்கும். ஸோ இதில் சுவாசம் அப்படிங்கிறது எல்லா வகையிலும் நடைபெறும். நீர் நில வாழ்வன இது. அப்போ நீரில் வாழக்கூடியது, நிலத்தில் வாழக்கூடியதுன்னு பார்ப்போம். அதில் நுரையீரல் சுவாசம், வாய் தொண்டை குழி சுவாசம், தோல் சுவாசம், செவுள்கள் மூலம் சுவாசிக்கின்றன. இதுதான் அந்த சுவாசங்கிறது. நுரையீரல், வாய், தொண்டை, குழி, தோல் மற்றும் செவுள்கள் மூலம் சுவாசிக்கிறது. இதில் இதயம் அப்படிங்கிறது இரண்டு, மூன்று, நான்கு அறைகளுடன் கூடிய தசையாலான இந்த வயிற்றுப்புற இதயங்கிறது காணப்படுகிறது. அதே மாதிரி கழிவு நீக்கங்கிறது சிறுநீரகங்கள் மூலமாக கழிவு நீக்கமும் ஊடுகலப்பு ஒழுங்குபாடு, உடல் சமநிலை அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே சிறுநீரகம் மூலமாக இதில் நடைபெறுது.
ஸோ அதுதான் அந்த முதுகெலும்புகளுடைய அடுத்த பிரிவு. அடுத்து துணை தொகுதியான முழு முதுகெலும்பு உடையவை அப்படிங்கிறதுல ரெண்டு பிரிவாக பிரிப்போம். ஒன்று வந்து தாடை உடையவை, இன்னொன்று தாடை அற்றவை. இப்போ தாடை அற்றவைகளில் நம்ம பார்த்தது பிரிவின் கீழ் மீன்களை போன்று நீரில் வாழக்கூடியது. ஸோ இதில் இணை உறுப்புகள்ங்கிறது கிடையாது. இதுதான் அதில் உள்ள வித்தியாசம். முதிர் நிலையில் அதில் முதுகு நான்கிறது காணப்படுகிறது, அவ்வளோதான். இதில் வந்து மீன்களை போன்று நீரில் வாழக்கூடியது, இணை உறுப்புகள் கிடையாது. முதிர் நிலையில் முதுகு நாணை பெற்றுள்ளது. தாடை உடையவைகளில் முதுகு நாண் பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ முதுகெலும்பு தொடராக முழுமையாகவோ அல்லது பாதியாக முதுகெலும்பு தொடராக மாற்றீடு செய்யப்பட்டுள்ளது. அப்போ தாடை அற்றவையின் கீழ் வட்ட வாயினை உடையவை சைக்ளோஸ்டோமேட்டா. இப்போ பார்த்தோம்ல, அதோட வாய்ப்பகுதி வட்டமாக காணப்பட்டது. இது தாடை அற்றவைகளில் வரும், ஒரே வகுப்பை சேர்ந்தது. அதான் தாடை உடையவைகள் அப்படின்னா மீன்கள் மற்றும் நான்கு கால்கள், மீன்கள் மற்றும் நான்கு காலிகள் தாடை உடையவைகள். அப்போ நான்கு கால்கள் நீர்நில வாழ்வன, நீர்நில வாழ்வன, ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகள் என்னும் நான்கு வகுப்பை கொண்டுள்ளது. அதனால் நான்கு காலிகள்னு சொல்லுவோம். இதிலெல்லாம் நான்கு கால்கள் உள்ளது. நான்கு காலிகள் ஊர்வன, பரப்பன, வாழ், அதாவது அதான் நீர்நில வாழ்வன, பாலூட்டிகள். அப்புறம் செவுள் மூலம் சுவாசிக்கக்கூடிய நீந்துவதற்கு இணை உறுப்புகளை துடுப்புகளை கொண்ட நீர் வாழ் விலங்குகளின் மீன்களின் வகைகள் அனைத்தும் மீன்கள் வகுப்பில் அடங்கும். இது இது எல்லாமே அந்த மீன்கள் வகுப்பில் அடங்கும். ஸோ இதில் வந்து ரெண்டு வகை சொல்லுவோம். அந்த தாடைகள் உடையவைகளில் வகுப்பு அப்படிங்கிறது குருத்தெலும்பு மீன்கள், எலும்பு மீன்கள். இப்போ தாடை அற்றவையில் நம்ம வட்ட வாயினை உடையவை பார்த்துட்டோம். இப்போ தாடைகள் அற்றவை அப்படிங்கிறது அதுதான், அது த வட்ட வாயினை உடையவை, அதில் வந்து தாடைகள் அற்றவைகளில் காணப்படக்கூடியது. இதோட பண்புகள் அப்படின்னா ரொம்ப தொன்மையானது, தாடைகள் அற்றவை, வெப்பம் மாறாதது. அதெல்லாம் சும்மா அப்படியே ஜென்ரலாகவே சொல்லி பார்க்குறது, அப்படியே அதை பற்றி ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு எழுதுறது. அதாவது மேல்புறத்தில் வந்து மீன்களோட மேல்புறத்தில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியவை. உடல் பகுதி இப்போ நம்ம பார்க்குறோம், அந்த லேம்ப்ரோ அந்த ஹேக் மீன் அப்படிங்கிறது நீண்டு ஒல்லியாக விலாங்கு போன்று காணப்படுது. அந்த சுவாசம் அந்த மீன்களில் புள்ளி புள்ளியாக காணப்பட்டதில் இது சுவாசம் ஆறுலேருந்து பதினஞ்சு இணை செவுள் பிளவுகள் அதில் காணப்படுகிறது. ஆறுலேருந்து பதினஞ்சு இணை செவுள்கள் அதில் காணப்படுது. ஸோ அதுக்கடுத்து இது வட்ட வாயினை உடையவை, தாடைகள் அற்றவை, உறிஞ்சும் தன்மை உடையவை, உறிஞ்சு தன்மை உடையவை. இதில் ஈரறை இதயத்துடன் கூடிய இரத்த ஓட்ட மண்டலமானது காணப்படுகிறது. இணை உறுப்புகள் கிடையாது. ஆனால் அது தாடைகள் உடையவைகளில் வந்து இணை உறுப்புகள் இருக்குது. முதுகெலும்பு தொடரும் வந்து எவ்வாறு காணப்படுதுன்னா குருத்தெலும்பிலான மண்டையோடு முதுகெலும்பு தொடரும் அதில் இருக்குது. இதுதான். அதுக்கப்புறம் இந்த வட்டவாயினை உடையவைகளில் என்ன அப்படின்னா இனப்பெருக்கம் அப்படிங்கிறது வலசை போதல் மூலமாக நடைபெறுது. கடலில் வாழக்கூடியது அது நன்னீரை நோக்கி இனப்பெருக்கத்திற்காக வலசை போயிட்டு அங்கே இனப்பெருக்கத்திற்கு பின் இறந்து விடுகிறது. அந்த இறந்ததுக்கு பிறகு அவற்றின் முட்டைகளிலிருந்து வரக்கூடிய அந்த அம்மோசிட் லார்வா வளர் உருமாற்றம் பெற்று மீண்டும் கடலுக்கு திரும்புகிறது. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் அந்த பெட்ரோமைசான்னு சொல்லுவோம். பெட்ரோமைசான், லாம்ப்ரே மற்றும் மிக்சின் ஹாக் மீன். இதுதான் அந்த பிக்சர். அதான் முதுகெலும்புடையவைகளில் இந்த பகுதி நம்ம ஜென்ரலாக தான் எழுதணும். ஏன்னா அதில் தாடைகள் உடையவை, தாடைகள் அற்றவைகள், இது எல்லாமே வர்றது. அதனால ஜென்ரலாகவே இப்போ சுவாசம் அப்படின்னா எல்லாமே வந்துடுது. நுரையீரல், வாய், தொண்டைக்குழி, தோல் மற்றும் செவுள் மூலம் சுவாசிக்கிறது. அதே மாதிரி இதயம் அப்படிங்கிறது இரண்டு, மூன்று, நான்கு அறைகளோடு கூடிய தசையான இருதயம் வயிற்றுப்புறத்தில் காணப்படுகிறது. அதாவது எக்ஸ்கிரீஷன், கழிவு நீக்கமும் ஊடுகலப்பு ஒழுங்குபாடும் சிறுநீரகங்களில் நடைபெறுது அப்படிங்கிறது இது காமனாகவே வந்துடணும். ஸோ அதுக்கடுத்து அதோட பிரிவுகள் தாடை உடையவை, தாடை அற்றவைகள் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வந்து ஜென்ரலாகவே யோசிச்சு பார்த்தா தாடை அற்றவைகளில் வந்து இணை உறுப்புகள் கிடையாது. முதிர் நிலையில் முதுகு நாணை பெற்றுள்ளது. தாடை உடையது, தாடை உடையவைகளில் தாடைகள் இணையான இணை உறுப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் முதுகு நாண் அப்படிங்கிறது பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ முதுகெலும்பு தொடராக மாற்றீடு செய்யப்பட்டுள்ளது. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், தாடை உடையவை, தாடை அற்றவை. இப்போ தாடை அற்றவைகளில் வட்டவாயினை உடையவை பார்த்துட்டோம். அடுத்து தாடை உடையவைகளில் இப்போ பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா குருத்தெலும்பு மீன்கள் மற்ற எலும்பு மீன்கள். Okay, thank you students. Next class அடுத்த டாபிக் பார்ப்போம்.